ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்போ இந்தியா முழுக்க ஒரே பேசுபொருளாக இருப்பது என்னென்னா, NCERT சிலபஸில், அது குறிப்பாக 8th standard அங்கே இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் ஸ்டடீஸில் பார்ட் 1, அதில் வந்து பல ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களை சொல்லும் பொழுது குறிப்பாக அவுரங்கசீப், akbar, டெல்லி சுல்தானேட், babar இவங்களை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது அவங்க உண்மையிலேயே எப்படி நடந்து கொண்டாங்களோ அதை வந்து அதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவுரங்கசீப் பல கோயில்களை இடித்தான். குறிப்பாக காசி விஸ்வநாதர் கோயில் மதுராலாம் இடித்தான். பல சீக்கிய குருக்களை கொன்னா, இந்துக்களை கொன்னா, மதம் மாற தூண்டினான், மதம் மாற மறுத்தவர்களை கொலை செய்தான் அப்படிங்கிற விஷயங்களை எழுதியிருக்காங்க. akbar the great அப்படின்லாம் இவ்வளவு நாள் சொல்லப்பட்டிருந்தது போக அவர் எப்படிப்பட்ட அட்டூழியங்களை செய்தார், இந்துக்கள் மீது எப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தினார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் babar அந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தென்பகுதியை பற்றி குறிப்பிடும் பொழுது மாலிக்காபூருடைய படையெடுப்பு, அதில் வந்து மதுரை கோயில் எப்படி தாக்கப்பட்டது, ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் அது அடைந்தது, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு என்ன ஆனது, இது பற்றியெல்லாம் மிக தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது சொன்னதுனால இந்த சோகால்டு ஹிஸ்டாரியன்ஸ்ன்னு இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் லெஃப்ட் லீனியன்ஸாக இருப்பாங்க. அவங்க அதாவது பெரும்பாலும் கம்யூனிஸ்டுகளாக இருக்கும். இப்போ சு வெங்கடேசன்லாம் இருக்கார்ல, அது மாதிரி இவர்களெல்லாம் என்ன பண்ண, அவர் ஹிஸ்டாரியன் கிடையாது, அவர் ஏதோ கதையெல்லாம் எழுதுவார், சொல்கிறேன். அதுபோல் லெஃப்ட் விங்கு இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டாரியன்ஸ்லாம் பாருங்கள், நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்கள்ங்கிற ஒரு அந்த பிளவை ஏற்படுத்துவதற்காக அதை வந்து மாணவர்கள் மத்தியில் வரலாற்று திணிப்பை செய்கிறார்கள். சங் பரிவார் கூட்டம் அவங்களுடைய காவி அந்த வரலாற்று திணிப்பை செய்கிறது அப்படின்லாம் கடந்து கதறாங்க. நேற்று முழுக்க பார்த்திங்கன்னா ஆங்கில தொலைக்காட்சிகளிலும் இந்தி தொலைக்காட்சிகளும் இது குறித்தான் விவாதம். ஆனால் NCERT இது ஏதோ புதுசாக செய்யலை, 2023லேருந்தே நான் எப்படிப்பட்ட ஹிஸ்டரி நம்ம சொல்லணும், அதாவது உண்மையாக இந்தியாவில் என்ன நடந்ததோ அந்த விஷயங்களையெல்லாம் நாம் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு. இப்போ அந்த ஹிஸ்ட்ரி முகலாயர்கள் குறிப்பாக அவுரங்கசீப்பாக இருக்கட்டும், அக்பராக இருக்கட்டும், பாபராக இருக்கட்டும், இவங்க செய்த அட்டூழியங்களை சொன்னால் இப்போ இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களுடைய சந்ததியாக இங்கே இருக்காங்க. இல்லை இல்லை, அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஓட்டு வங்கிக்காக அவர்களை சொன்னால் இங்கே இருக்கிறவங்க இப்பொழுது நமக்கு ஓட்டு போடுறவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த செக்குலர் கட்சிகள்லாம் துடிப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ஹிஸ்ட்ரிங்கிறது உண்மையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறது தானே ஹிஸ்ட்ரி.
அது வந்து is story கிடையாதுல்ல இப்போ. ஆனால் இந்த 75 ஆண்டு காலமாக சொல்லப்பட்டது ஹிஸ்ட்ரி கிடையாது, is story. அதாவது காங்கிரஸுடைய ஸ்டோரி, கம்யூனிஸ்டுகளுடைய ஸ்டோரி, அதுதான் இதில் இவ்வளவு நாட்கள் இருந்தது. அதை மாற்றி உண்மையாக வரலாற்றில் ஆதாரப்பூர்வமாக என்ன விஷயங்களோ அதையெல்லாம் இப்பொழுது சொல்லியிருக்காங்க. அது சொல்லும் பொழுதே வந்து இப்போ நம்ம யூடியூப் சேனல்லாம் டிஸ்க்ளைமர் போடுறோம்ல, அதே மாதிரி அந்த ஹிஸ்ட்ரி புத்தகத்திலே என்ன சொல்கிறாங்க, இப்பொழுது இந்த நாங்கள் உண்மையிலே அதாவது அவுரங்கசீப்பாக இருக்கட்டும், akbar செய்த இந்த விஷயங்களை சொல்லும் பொழுது இப்பொழுது சமகாலத்தில் நீங்கள் எல்லாத்தையும் அதை பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவில் ஹிஸ்டரி டிஸ்டார்ஷன் அப்படிங்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே ஏன் இப்பொழுது NCERT அது மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ ஊடகங்கள்லாம் குறிப்பாக இனிமேல் நாளையிலேருந்து அல்ல இன்னையிலேருந்தே கத்த ஆரம்பிச்சிருவாங்க தமிழ் ஊடகங்களும். பார்த்தீர்களா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் பாஜக சங் பரிவார் கூட்டம் கிளம்பி இறங்கிவிட்டது, அதனால தான் அனைத்து துறைகளிலும் காவி புகுந்து விட்டது அப்படின்லாம் கத்த போகிறாங்க. ஆனால் இது எப்பொழுது தொடங்கியது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். என்னென்னா, டாக்டர் SL Bhyrappa அப்படிங்கிறவர் இருக்கார். இவர் கர்நாடகாவில் இவரை அறியாதவர்கள் யாருக்கும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இலக்கியத்தில் மிகப்பெரிய புகழின் உச்சரிக்கு இருந்தவர். அவருக்கு 2023 கூட பத்மபூஷன் விருது கொடுத்து இந்த அரசு கௌரவப்படுத்தியது. அவர் எழுதிய ஆவர்ணா அப்படிங்கிற ஒரு நாவல் தான் அந்த ஃபிக்ஷனும் உண்மையும் கலந்தது. அவர் தான் ஆரம்பத்திலிருந்து முதல் முதலாக வந்து திப்பு சுல்தானை வந்து அவன் வந்து மதவெறி கொண்டவன், இந்துக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தவன் அப்படின்னு அவருடைய நாவலெல்லாம் ஆதாரபூர்வமாக பல விஷயங்களெல்லாம் எழுதினவர். அது தமிழில் கூட திரை அப்படிங்கிற பெயரில் தமிழாக்கம் செய்யப்பட்டு வந்தது. அது ஒவ்வொரு இந்துக்களும் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இந்த SL Bhyrappa வந்து ஒரு கட்டுரை எழுதுகிறார், கர்நாடகாவில் எழுதுகிறாரு. எப்படி ஹிஸ்ட்ரியை வந்து மாற்றி மாற்றி எழுதுகிறாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எப்படி அதில் கலந்து எழுதுகிறாங்க அப்படிங்கிறத விஷயத்தை எழுதுகிறார். அதற்கு கிரீஷ் கர்நாடுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த காதலன் படத்தில் கூட கவர்னராக நடிச்சிருப்பார்ல, அவர் வந்து கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளே, அதாவது நாடக போடக்கூடியதில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர். நாவலும் எழுதுவார், மேடை நாடகத்திலையும் அவர் மிக சிறந்து விளங்கியவர். ஆனால் வந்து அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டவர், இந்து மதத்தை வந்து எள்ளி நகையாடுவார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அவர் இவருக்கு எதிராகலாம் கட்டுரை எழுதும் பொழுது அதற்கு பதில் கட்டுரையும் டாக்டர் SL Byrappa அவர்கள் எழுதியது மிக பலராலும் பாராட்டப்பட்டு படிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஹிஸ்டரி குறித்து அவர் சொல்லும் பொழுது, nationalism can never be strengthened by projecting historical lies. அதாவது தேச ஒருமைப்பாடை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து வலிவிக்க ஒரு பொய்யை வந்து கட்டுமானம் செய்வதனால வந்து ஒருமைப்பாட்டை வந்து நம்ம கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத தன்னுடைய கருத்தாக சொல்கிறார். அவர் அதற்கு குறிப்பிட்ட ஆதாரமாக சில விஷயங்கள் சொல்கிறார். எப்படி காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியாவில் குறிப்பாக மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த வரலாற்று புத்தகத்தில் பொய்யான தகவல்களை எப்படி பரப்பினார்கள் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது 1969 70களில், அதாவது இந்திரா காந்தி ஆட்சியின் போது அவங்க வந்து ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. என்னென்னா NCERT சிலபஸில் சில விஷயங்கள் நம்ம ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டியுடைய தலைவராக ஜி பார்த்தசாரதி அப்படிங்கிற அவர் தான் வந்து ஒரு டிப்ளமேட்டாக இருந்தவர், நேரு காந்தி குடும்பத்திற்கு மிக வேண்டப்பட்டவர். அதனால் அவரை வந்து சேர்மன்ஷிப்பாக போட்டு 4-5 பேர் கொண்ட ஒரு கமிட்டி இருக்கிறாங்க. அதில் டாக்டர் SL Byrappa அவர்களும் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். அப்பொழுது முதல் கூட்டம் நடக்கிறது. அப்பொழுது திரு பார்த்தசாரதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து மாணவர்கள் மத்தியில் ஒரு விஷத்தை வந்து நாம் விதைத்து விடக்கூடாது, நாடு முழுக்க அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனை அவர்கள் மத்தியில் இருக்கணும், அவர்களுக்குள்ளார பிரிவு ஏற்படக்கூடாது. அது போன்று நாம் யோசித்து ஹிஸ்டரி புத்தகத்தையெல்லாம் நாம் வடிவமைக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. ஆமாம் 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 அப்படின்னு மற்ற 4 உறுப்பினர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பாவம் கூலிக்காக அந்த கமிட்டியில் சேர்ந்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் தேசிய சிந்தனை மிகுந்த டாக்டர் SL Byrappa என்ன சொல்கிறாரு, எனக்கு புரியல நீங்கள் சொல்கிறது, எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? ஏன்னா ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறீங்க, ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொன்னாலே அது உண்மையை சொல்கிறது தானே. ஒன்று கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கும், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கும், ஆர்டிஃபிக்ஸ் இருக்கும், கல்வெட்டுகள் இருக்கும், ஓலைச்சுவடி அது மாதிரி இருக்கும், பல ஆதாரங்கள், இப்போ அகழ்வாராய்ச்சி அது மாதிரி பண்ண ஏதாவது ஆதாரங்கள் இருக்கும், இது மாதிரியான இருக்கும். அதை வைத்து நாம் எழுதக்கூடியது தானே ஹிஸ்ட்ரியாக இருக்கும். எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல, எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு தான் அவர் உடனே சொல்கிறாரு. யோ, ஒன்றும் தெரியாத மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க. பாருங்கள், இப்போ கஜினி முகமது இருக்கார், சோம்நாத் மீது படையெடுத்தார், அங்கே வந்து அங்கே செல்வங்களை எல்லாம் அள்ளி கொண்டு போனார், அவுரங்கசீப் பலரை கொன்றார், இதெல்லாம் ஹிஸ்ட்ரி. ஆனால் இந்த ஹிஸ்ட்ரி, இந்த உண்மையை ஏன் நம்ம சொல்லணும், அது சொல்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது மற்ற 4 பேரும் எப்பொழுதும் போல ஒன்றும் பேசலை. பைரப்பா அவர்கள் சொல்கிறாங்க, அது அப்போனா அது உண்மை இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அப்படி நடந்தது தானே அப்படிங்கிறப்ப அது நடந்தது தான், அந்த நடந்தது சொல்றதுனால இந்த நாட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை நீங்களே வந்து எக்ஸாம்பிள் சொல்லிட்டீங்க, கஜினி முகமதை பற்றி சொல்லியிருக்கீங்க, அவுரங்கசீப் சொல்லியிருக்கீங்க, இவர்கள் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட படுபாதக செயலில் ஈடுபட்டாங்கன்னு. அப்படிங்கிறப்போ அந்த விஷயத்தை சொல்கிறதுனால என்ன ஆகும்? இதை சொன்னால் இந்த தேசிய ஒருமைப்பாடு வந்து குலைந்து போகும், இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு அவர்ஷன் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்களே சொல்கிறீங்க மைனாரிட்டி மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே அது பிளவுடைய, அதுதான் பிளவின் முதல் படிக்கட்டாக இருக்க போகுது. அப்படிங்கும் பொழுது மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளத்தானே செய்வார்கள் அப்படின்னு. சரி, நீங்கள் இதை வந்து ஹிஸ்ட்ரியில் சொல்ல போகிறதில்ல, புத்தகத்தில் பிரிண்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்பொழுதும் உத்தரப்பிரதேசத்தில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வராங்க, லட்சக்கணக்கான பேர் அங்கே வந்து பக்தர்கள் வந்து பார்க்குறாங்க. மதுராவுக்கு போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு கண்ணால் போய் பார்க்கும் பொழுதே தெரியும்ல, அந்த கோயில் ஒரு உழைஞ்சு அந்த ஒரு செவரு அடுத்த பக்கத்தில் மசூதி எப்படி வந்திருக்கும், ஒரு கோயிலை இடித்து எப்படி ஒரு மசூதி வந்திருக்கும் அப்படிங்கிறதை பார்ப்பாங்கல்ல. மதுராலையும் அதே மாதிரினா பார்ப்பாங்க. கண்ணுக்கு நேராக ஃபிசிக்கலாக ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய அடுத்த சந்ததிக்கு அதை சொல்லத்தானே செய்வாங்க. அதை எப்படி உங்களால் தடுக்க முடியும்? இது ஏதோ நான் சொல்கிறது காசி விஸ்வநாதர் கோயிலோ இல்லை மதுரா போன்ற ஒரு கோயிலையோ நான் சொல்ல, கிட்டத்தட்ட 35,000 கோயில்கள் இது வரைக்கும் சிதிலமடைஞ்ச கோயில்கள், அதாவது முகலாயர் ஆட்சியிலே துண்டு துண்டாக சிதிலமடைந்து சிலைகள் உடைக்கப்பட்ட கோயில்களை வகைப்படுத்தி வச்சிருக்காங்களே, இதையெல்லாம் உங்களால் எப்படி மறைக்க முடியும்? ஆகவே ஹிஸ்டரியில் நடந்த ஒரு உண்மையை மறைப்பதனால தேசியத்தில் ஒருமைப்பாடை நாம் கொண்டு வந்து விட முடியும் அப்படின்னு பகல் கனவு காணாதீங்க அப்படிங்கிறத பற்றி சொன்ன பிறகு பல ஆதாரமாக அதில் பல டெலிபரேஷன் நடக்குது. பிஎல் பைரப்பா அவர்களுக்கும் பார்த்தசாரதிக்கும் ஒரு கட்ட பிறகு இவருக்கு வந்து ஒரு இரிட்டேட் ஆகுது. பார்த்தசாரதி இவர் எல்லாம் உண்மையோடு பேசுகிறாரு, ஆதாரத்தோடு பேசுகிறாரு, ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. பிறகு லஞ்ச் பிரேக் ஆன பிறகு அவர் மீது தோள் மேலே கையை போட்டுக்கிட்டே சொன்னாராம், பைரப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை, இதையெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு நாவலோ ஒரு இலக்கியமோ ஏதோ எழுதலாம், ஆனால் நேஷ்னல் லெவலில் ஒரு எஜுகேஷன் ஃப்ரேம் ஒர்க் பண்ணும் பொழுது அனைத்தையும் நம்ம யோசித்து தான் செய்வாங்க, அதனால் நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் நீங்கள் வேணால் புத்தகமாக எழுதிக்கங்க அப்படின்னு சொன்னாராம். அதே போல் அடுத்த 15 நாட்களுக்கு பிறகு அவரை பார்த்துருக்காரு. அப்போவும் பைரப்பா அவர்களோடு மூஞ்சி கொடுத்து பேசுகிறேன். அதற்கு பிறகு இவரிடம் சொல்லாமலேயே 5 பேர் இருந்தாங்களா கமிட்டியில், அந்த கமிட்டியிலேருந்து இவரை கழட்டிட்டாங்க.
இவர்கிட்ட சொல்லாமலே ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டாங்க. இவர் எதுக்கு வச்சுக்கிட்டு நம்ம சோம்பானே அப்படின்னு சொல்லி அவங்க இவரை கழட்டி விட்டாங்க. அதற்கு பிறகு அந்த பொறுப்பில் எஸ்எல் பைரப்பா அவர்கள் இருந்த இடத்துல வேறொரு, அதுவும் கம்யூனிஸ்ட்டு அந்த சிந்தனை கொண்ட ஒரு ஹிஸ்டாரியனை கொண்டாந்து அதில் வச்சு திரும்ப அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி NCERT சிலபஸை ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இந்த 75 ஆண்டு காலமாக நம்மளுக்கு சொல்லப்பட்ட ஹிஸ்ட்ரி என்ன, அதை எப்படி வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த எஸ்எல் பைரப்பா அவர்கள் சொல்கிறதுலேருந்தே புரிஞ்சுக்க முடியும். அதற்கு பிறகு இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து என்னென்னலாம் இந்த ஹிஸ்ட்ரியில் வந்து புனைவாக சேர்த்தாங்க, பொய்யான விஷயங்களை பல விஷயங்களை கருத்துக்களை ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்கிறார். அவர் குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக முகலாயர்கள் தான் இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை இடித்தாங்க, கொளுத்துனாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் புத்தகங்களை எல்லாம் கொளுத்துனாங்க. அது கொழுந்து விட்டு எரிந்ததே எத்தனை நாட்கள்னு பார்க்குறோம். அது வரைக்கும் அந்த முகலாய மன்னன் பக்தியார் கில்ஜி வந்து வெயிட் பண்ணான். அந்த அளவுக்கு அது அப்படி எரிஞ்சுக்கிட்டே இருந்தது நாலந்தா பல்கலைக்கழகம். அது முழுவதுமாக அழிய வேண்டிய அளவுக்கு அவன் வெயிட் பண்ணான் அப்படிங்கிறதெல்லாம் கூட வரலாற்றில் இருக்குது. அந்த சம்பவங்கள் நடக்கிறது. பிறகு என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, அசோகர் வந்து அந்த காலத்தில் வந்து ரிச்சுவல்ஸ், அதாவது சடங்கு, வேள்வி இதையெல்லாம் பண்ணக்கூடாது, அதற்கு வந்து ஆடு மாடுகளை வந்து பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இந்த புத்த மதமும் இது பெரிய அளவு உருவாகும் பொழுது இந்த சடங்கு சம்பிரதாயங்களை வந்து தடுத்து நிறுத்தினதுனால சோத்துக்கே வழி இல்லாமல் தங்களுக்கு தட்சணை கிடைக்காம பிராமணர்கள் இருந்தாங்க. பஞ்சத்தில் அவங்க ரொம்ப சிக்குண்டு இருந்தாங்க. பிறகு அவங்க பல சதிகளை எல்லாம் செய்து இந்த புத்திசமே இந்த நாட்டை விட்டு போகிற அளவுக்கு ஆட்சியே அவங்க கையில் வந்துருச்சு அப்படிங்கிறது மாதிரிலாம் புனைவாக எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதை வந்து புனைவு, இது பொய் அப்படிங்கிறது யார் நிரூபிச்சிருக்கா அப்படின்னா, டாக்டர் BR Ambedkar அவர்கள் எழுதிய புத்தகத்திலேயே அவர் குறிப்பிட்டிருக்காரு. என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய புத்த துறவிகளெல்லாம் முகலாயர்களுக்கு பயந்து அதை பல பேரை கொன்னுட்டாங்க, பல துறவிமார்களை கொன்னுட்டாங்க. தங்கள் உயிரை காப்பாற்றி கொள்வதற்காக அவங்க திபெத்து, நேபாள், ஆப்கானிஸ்தான் இந்த பக்கம்லாம் ஓடிட்டாங்க. அதனால தான் இங்கு வந்து வலுப்பெறவில்லை புத்திசம் அப்படின்னு BR Ambedkar அவர்கள் குறிப்பிட்டிருக்கார் அவருடைய புத்தகத்தில். இந்து மதத்தை சாடுவதற்கு அம்பேத்கரை வந்து கைப்பிடிச்சு கொள்ளக்கூடிய இந்த ஹிஸ்டாரியன்ஸ் புத்த மதத்தை குறித்து இதே அம்பேத்கர் சொன்ன விஷயங்களை எல்லாம் இவர்கள் வந்து புறந்தள்ளிவிட்டு இவங்க புது புது கட்டுக்கதைகளாகலாம் அதில் ஹிஸ்டரியில் சேர்த்தாங்க அப்படிங்கிறதையும் SL Byrappa அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இந்த 75 ஆண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட பொய்யான வரலாற்று திரிவுகளை இப்பொழுது இந்த பாஜக அரசு கடந்த கிட்ட 2 வருஷமாக இது சம்பந்தமாக பலருடைய கருத்துக்களை கேட்டு நாங்கள் எந்த உண்மை அடிப்படையிலே இந்த மாற்றங்களை எல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி இப்பொழுது வந்திருக்கு. இப்போ வந்த உடனே ஐயோ அம்மான்னு அப்படி கத்துறாங்க. இது எப்படி இருக்குன்னா, இத்தனை நாள் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுறது மாதிரி சொல்கிறேன்னு, கருணாநிதி அவர்கள் மிகவும் நேர்மையானவர், அப்பழுக்கற்றவர், 10 பைசா அவர் திருட மாட்டார், திருட்டுனாலே அவருக்கு பிடிக்காது, அரசியலில் வந்து அவ்வளவு நேர்மையாக இருந்தார், தங்களுடைய சந்ததிகளுக்காக அவர் 10 பைசா அவர் வந்து சேர்த்து வச்சது கிடையாது இப்படின்னு சொன்னால், இப்போ கேட்க மாற்றத்திலே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அங்கேருந்தே செருப்பை கழட்டி என் மேலே அடிக்கணும்னு தோணுதில்லை, அந்த அளவுக்கு பொய் இருந்தது. இப்போ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் சொன்னாலே டான்னு வந்து உழுவுது. அப்படிப்பட்ட உண்மை இப்போ வெளியில் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் சமூக வலைதளங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பல விஷயங்களை சர்ச் பண்ணுறப்ப பல விஷயங்கள் கிடைக்குது. அப்படிங்கிறப்ப எத்தனை நாள் இந்த பொய்யை வந்து உங்களால் மூடி மறைக்க முடியும்? அப்படித்தான் இப்பொழுது இந்த மத்திய அரசு நம்ம கண் முன்னே என்ன இருக்கிறது, என்ன ஆதாரங்கள் இருக்கிறது, கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்குது, சிதிலமாக இருக்கக்கூடிய கோயில்கள், அதோடைய எச்சங்கள் என்னென்னலாம் இருக்குது, அதையெல்லாம் வச்சு தான் இந்த வரலாற்றை இப்பொழுது சரியான வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகள். ஏன்னா இது சரி பண்ணுறதுக்கு 75 வருஷம் ஆயிருக்கே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் இப்போதாவது செய்திருக்கிறார்களே, இன்னும் செய்ய வேண்டியது நிறைய பாக்கி இருக்கிறது என்ற தகவலையும் நம்ம சொல்கிறோம் இப்பொழுது. ஆனாலும் இப்போ ஊடகங்கள் கத்த ஆரம்பிப்பாங்க, கத்தட்டும். ஆனால் உண்மை வந்து ரொம்ப நாள் வந்து மூடி மறைக்க முடியாது அப்படிங்கிற செய்தியை தான் சொல்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.